ஹாய் வியூவர்ஸ், இந்த இடத்துல ஒரு தவறு பண்ணுறாரு அவர் beginner. நான் பெடலும் வச்சுருக்கேன், அவுட்டும் வச்சுருக்கேன். என்ன தவறுங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? பதட்டப்படாமல் நிதானமாக லெஃப்ட்டில் நல்லா கவனிங்க, லெஃப்ட்டில் கவனிங்க. லெஃப்ட்டில் தான் வரணும், ரைட் எப்பவும் திருப்பக்கூடாது. லெஃப்ட்டில் வண்டி வந்துட்டு தான் இருக்கும், நம்ம போயிட்டு தான் இருந்தாலும்னா லெஃப்ட்டில் மாறிக்கிட்டே இருக்கலாம்.
நியூட்ரல் அடிக்கணும்.
வித்தவுட் நியூட்ரலில் கட் பண்ணிடுறாங்க. அப்போ வித்தவுட் நியூட்ரலில் கட் பண்ணால் மிஸ் ஆக சான்ஸ் இருக்குது. எப்படி மிஸ் ஆக சான்ஸ் இருக்குது? உங்கள் பாடி வெயிட் இருக்குல்ல, பிரேக் லூஸ் பண்ணுங்கள் லைட்டாக. ஏன்னா நீங்கள் அடிக்கிற பிரேக் வந்து பின்னாடி உள்ள வண்டிக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது, அதை கவனிங்க.
ஆமாம்
செகண்ட் கியர்லேருந்து ரிமூவ் பண்ணுறோம் அப்படின்னா ரோட்டை பார்த்துட்டு நியூட்ரல் பண்ணியிருக்கோமாங்கிறத முதல்ல எடுக்கணும்.
ஆ சார்.
நிறைய பேர் என்ன செகண்ட் கியர்லேருந்து தேர்ட் கியர் போடுறதுக்கு ஃபஸ்ட் கியர் போட்டிங்கல்ல, அப்போ அந்த இடத்துல யாராவது ஹைவேஸில் நம்ம பின்னாடி வந்துட்டு இருந்தாங்கன்னா அதான் பிரச்சனை.
ஆமாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்திருப்பான்னா பின்னாடி அடிச்சிருப்பான்.
அப்போ டென்ஷன் ஆகுனா நிறைய பேர் கற்றுக்காம விட்டுருவாங்கல்ல. நீங்கள் எப்படி ஓரளவுக்கு கற்றுக்கிட்டீங்க?
ஆமாம் சார்.
எப்படி
நீங்கள் எப்படி சொல்லுவீங்க அது ஒரு ஒரு அப்படி நான்.
அங்கே ஒரு மிஸ்டேக் நடந்துச்சுல்ல ஸ்பென்சர் பழசாக்கிட்ட, அதுதான் நான் வந்து எப்போவுமே வந்து தேர்ட் மூணாவது மிஸ்டேக் எப்பவுமே.
ஆமாம் சார். ஆமாம் சார். அது சார், இது இந்த வாட்டி எனக்கு மூணாவது மிஸ்டேக்.
சரி, இப்போ நான் உங்களை வந்து டிராஃபிக்கில் தான் கூட்டு போகிறேன், சரிங்களா?
Okay sir.
நீங்கள் ஓட்டுற மாதிரி ஓட்டுங்க. மிஸ்டேக்ஸு வராமல் இருக்கிறவங்க யாருமே கிடையாது, சரிங்களா?
Okay sir.
ஏன்னா டிரைவர் மட்டும்தான், டிரைவரே கூட டிராஃபிக்கில் போகும்போது ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டு போவான். நம்ம அதை கனெக்ட் பண்ணக்கூடாது. நமக்கு தேவையான நம்ம ரூட்டு நம்ம எப்படி எடுக்கிறது, எப்படி திருப்புறது, அதை ஃபோக்கஸ் பண்ணி போனாலே டிரைவிங்கில் வந்து நம்ம எப்பவுமே சாதிச்சிடலாம். அதில் சில விஷயங்கள் நமக்கு வந்து ஏதாவது தடங்கள் ஏற்பட்டால் தான் பிரச்சனை வரும். உங்கள் லாங்குவேஜ் வந்து தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் புரியும் இல்லையா?
இல்லை சார், தமிழ் புரியும்.
தமிழ் புரியும், ஓகே.
ஆமாம் சார்.
பேர் என்ன?
பகவான் சிங்.
பகவான் சிங், ஓகே. இப்போ நான் இப்போ வேறு ரூட்டில் கூப்பிட்டு போகிறேன்.
ம்
ஃபஸ்ட் கியர் போட்டுங்க, ஹேண்ட்பேக் ரிமூவ் பண்ணுங்க. ஒன்றும் இல்லை, இந்த இடத்துல டூ வீலர் நீங்கள் நிற்கிறீங்க அப்படின்னா, கொஞ்சம் கார் நிற்கிது முன்னாடி அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக வளைச்சிட்டு தான் எடுப்பீங்க, அப்படி தானே?
ம் ஆமாம் sir.
அதே மாதிரி எடுத்துக்கங்க, கொஞ்சம் வளைச்சிங்க. இங்கே நமக்கு இடம் இருந்ததுன்னா இந்த பக்கம் எடுத்துங்க வண்டி. இந்த பக்கம் எடுக்கும்போதெல்லாம் இந்த பக்கம் பாருங்கள். நேரம் வந்துச்சுன்னா போயிட்டு அடுத்த கியர் என்னது செகண்ட் போட்டு போயிட்டே இருக்கலாம்.
Sir.
நார்மலாக ஒவ்வொரு ஸ்பீடுக்கும் ஒவ்வொரு கரெக்டாக ஈக்குவலாக பண்ணி ஓட்டினால நம்மளால் முடியும். எதுவுமே நம்மளால் முடியாத எதுவுமே கிடையாது, சரிங்களா?
Okay sir.
Next third gear.
Third.
என்ன வர்றவங்க ஃபாலோ பண்ணணும். நம்ம பக்கத்தில் யாராவது வராங்களா இல்லையா, அவங்கள மட்டும் ஃபாலோ பண்ணால கரெக்டாக நம்மளால் மேனேஜ் பண்ண முடியும்.
ரைட்டு திரும்பும்போது ரைட்டு கொஞ்சம் பார்த்துக்குங்க. லெஃப்ட் எடுக்கும்போது கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கோங்க. நேரம் போய்டுங்க. இந்த வளைவில் மட்டும் கீரு ஃபாஸ்ட்டு சேஞ்ச் பண்ணக்கூடாது.
சேஞ்ச் பண்ண
அதே ஸ்பீடில் போனாலே போதும். கிளச்சுக்கும் வேலை இல்லை. நீங்கள் கிளச்சு காலை எடுத்து வச்சுக்கலாம், கீழே கீழே மடக்கி வச்சுக்கலாம். தேவை வரும்போது உங்களுக்கு தெரியும் மேலே வரணும் அப்படிங்கிறது. கரெக்டாக ஃபாலோ பண்ணி போயிட்டே இருங்க. பேக்கில் மெயின் ரைட் ஹேண்ட் சைடில் ஃபாலோ நல்லா பண்ணுங்கள். வண்டி வர்றதெல்லாம் ரைட்டில் தான் அதிகமாக ஹை ஸ்பீடில் வருவாங்க.
ஆமாம் சார்.
லோ ஸ்பீடில் வர்றதெல்லாம் லெஃப்ட் சைடில், அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்க லெஃப்ட்டில் ஒதுங்கி போயிட்டே இருப்பாங்க. இந்த சைடு உட்காந்துங்க. வண்டி வர்ற வரைக்கும் நீங்கள் நடுவில் போய்க்கலாம். வண்டி வந்துச்சுன்னா ஏதாவது ஒரு சைடு எடுத்துக்கணும். இங்கேருந்து வண்டி வர்றதை பார்த்துட்டு நம்ம வளைக்கிறத கரெக்டாக வளைச்சிட்டு இங்கே இதை பார்த்தாலே போதும். வளைவு அங்கே கரெக்டாக இருந்தாலே போதும், எந்த தடங்களும் வராது நமக்கு. கேப் கிடச்சா கொஞ்சம் ஓட்டுங்க, பிரச்சனை இல்லை. பள்ளம் பள்ளம் இருக்குது, கொஞ்சம் ஷேக் ஆகும், கொஞ்சம் ஷேக் ஆகும் லைட்டாக. ஆ ஆ கொஞ்சம் ஷேக் ஆகும், அவ்வளோதான். அப்படியே போங்க. பள்ளம் இருக்கும்போது லைட்டாக பிரேக்கில் வச்சிடணும், அப்படியே காலை எடுத்துடணும். கொஞ்சம் ஓட்டலாமா? கொஞ்சம் ஓட்டலாம். இந்த பக்கம் பார்த்துட்டு ஓட்டுங்க. ஃபோர்த்து கியர் போடலாமா?
போடலாம் சார்.
போடுங்க, ஒன்றும் ஈஸியாக போட்டு எடுத்துங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி ஓட்டுங்க. உங்களுக்கு தடங்கள் வந்தால் தான் பிரேக்கில் வந்து நீங்கள் தேர்டு கியர் எடுக்கிற மாதிரி இருக்கும். தடங்கள் வராத வரைக்கும் நீங்கள் போயிட்டே இருக்கலாம். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஏற்றுங்க. ஏன்னா ஃப்ரண்ட் கேப்பை வந்து எப்பவும் ஃபில் பண்ணணும். பேக் கேப் அப்போ தான் பேக்கில் உள்ளவங்க ஹார்ன் அடிக்க மாட்டாங்க. இப்போ அங்கே ஒரு u turn இருக்குல்ல, இங்கே உள்ளவங்க அங்கே வருவாங்க. அப்போ இண்டிகேட்டர் லெஃப்ட்டில் போடுங்க. இங்கே தான் நீங்கள் வரணும். இங்கே வாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பிரேக்கில் வந்து கியரை சேஞ்ச் பண்ணிவிட்டு டவுன் பண்ணிவிட்டு பதட்டப்படாமல் நிதானமாக லெஃப்ட்டில் நல்லா கவனிங்க. லெஃப்ட்டில் கவனிங்க. லெஃப்ட்டில் தான் வரணும், ரைட் எப்பவும் திருப்பக்கூடாது. லெஃப்ட்டில் வண்டி வந்துட்டு தான் இருக்கும். நம்ம போயிட்டு தான் இருந்தாலும்னா லெஃப்ட்டில் மாறிக்கிட்டே இருக்கலாம்.
போடலாமா சார்?
நான் போயிடுங்க, நேராக போயிடுங்க. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிவிடுங்க. சைடில் நல்லா பார்த்துட்டு இதே ஸ்பீடில் போங்க. லெஃப்ட்டில் நல்லா கவனிங்க. இப்போ ரைட்டில் வண்டி கிடையாது, ஆனால் நமக்கு லெஃப்ட்டு தான் கவனிக்கணும். ரெட் லைட் போட்டாச்சா? பிரேக்கை நிறுத்திட்டு அப்படியே நிறுத்திடுங்க வண்டியை. மெதுவாக மெதுவாக பிரேக் லூஸ் பண்ணுங்கள் லைட்டாக. ஏன்னா நீங்கள் அடிக்கிற பிரேக் வந்து பின்னாடி உள்ள வண்டிக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது, அது கவனிக்கணும்.
ஆமாம்.
7 வந்துச்சா? லைட்டாக கிளச்சும் பிரேக்கும் லைட்டாக கரெக்டாக இருக்குது. மெதுவாக பதட்டப்படாமல் கிளச்சை கரெக்டாக பாயிண்ட்லேயே வச்சுக்கோங்க. அப்படியே ரேஸ் கொடுத்துருங்க டக்குன்னு. உடனே ரேஸ் கொடுத்துட்டு செகண்டை மாற்றிடுங்க. மெதுவாக எடுங்க. ரைட்டில் போயிடுங்க, ரைட்டில் போயிடுங்க.
கொஞ்சம் லெஃப்ட்டு போலீஸ் வண்டிக்கு பின்னாடி வந்துருங்க. பஸ் வருது பாருங்க, பஸ் வருது பாருங்க, கவனிங்க, கொஞ்சம் கொஞ்சம் இருங்க. பஸ்ஸை கவனிங்க, இந்த பஸ்ஸை கவனிங்க. அடுத்த பஸ் ஒன்று வருது. இண்டிகேட்டர் போட்டு வைங்க லெஃப்ட்டில். அப்போ தான் நம்ம அந்த பஸ்ஸு லெஃப்ட்டில் மாறணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கீரை மாற்றிக்கோங்க. தேர்டு கீரை. என்ன மிஸ்டேக் ஆச்சு?
ஃபஸ்ட்
போங்க போங்க, செகண்ட் லைனு. டென்ஷன் அதோட முடிச்சுக்கோங்க, சரிங்களா? நேராக போயிட்டே இருங்க. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணுங்க. அந்த மிஸ்டேக்கை போடுவேன் நான். போங்க. எதனால் அது ஜெர்க் ஆச்சுங்கிறத நான் காட்டுறேன். போங்க, ரேஸ் பண்ணுங்க. அடுத்த கீர் போடுங்க, சேஞ்ச் பண்ணுங்க. தேர்டு கீர் போங்க. பிரேக் அடித்தா நீங்கள் அடிங்க. பிரேக் குறைச்சா குறைச்சிருங்க. செகண்ட் கியர் மெதுவாக எடுத்து விடுங்க. பிரேக்கை மெதுவாக போங்க. லெஃப்ட்டும் ரைட்டும் உன்னிப்பாக கவனிங்க. கண்ணு வந்து ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கணும். கண் ரொட்டேஷன் இல்லைன்னா டிரைவிங் பண்ண முடியாது சிட்டியில். நெக்ஸ்ட்டு போடுங்க. பேக்கு சைடெலாம் பார்த்துட்டே போடுங்க. கியர் போடுங்க. நேராக போயிடுங்க. 14 இருக்குல்ல, போகலாம். ஆனால் இதே ஸ்பீடில் போயிட்டே இருங்க. ஸ்பீடை கொஞ்சம் கூட்டிகிட்டு அங்கே குறைச்சிருங்க ஸ்பீடை. கிளச்சுக்கு வேலை இல்லை. ஸ்பீடை குறைக்காம இருந்தால் பிரேக்கில் வந்து குறைச்சிக்க வேண்டியதான். கேப் இருந்தால் தான் குறைக்கணும், கேப் இல்லைன்னா போயிட்டே இருங்க. லெஃப்ட்டு பார்த்துட்டு பார்த்துட்டே போங்க. லெஃப்ட்டு பார்த்துட்டு பார்த்துட்டு போங்க. ரைட்டும் பாருங்கள். கொஞ்சம் அந்த பக்கம் மாறிக்கிறீங்களா? அந்த இன்னோவா ஒன்று வருது பாருங்கள், பிளாக்கு, அது பின்னாடி போங்க.
அது பின்னாடி போடலாமா சார்?
விட்டுருங்க அவனை. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணு. கவனிச்சு நிதானமாக ஓட்டுங்க. இது யூட்டனுக்கு வருதா? லெஃப்ட்டில் வந்துருங்க. நீங்கள் கீரை குறைக்கலாமா பாருங்கள். கீரை குறைக்கலாமா பாருங்கள். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சம் மெதுவாக எடுக்கணும் காலை. ஏன் தெரியுமா? ஜெர்க் வரும். அங்கே நடந்த பிரச்சனை என்ன?
ஃபர்ஸ்ட் கியரில் போட்டேன் சார். அங்கே
அதுதான் கவனிக்கணும். Next third gear. நம்ம செகண்ட் கியர்லேருந்து தேர்டு கியர் போடுறதுக்கு ஃபஸ்ட்டு கியர் போட்டிங்கல்ல, அப்போ அந்த இடத்துல யாராவது ஹைவேஸில் நம்ம பின்னாடி வந்துருந்தாங்கன்னா அதான் பிரச்சனை.
ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துருப்பான்னா பின்னாடி அடிச்சிருப்பான். போடலாமா சார்? ஸ்ட்ரெயிட்டாக தானே போதும்.
நான் ஸ்ட்ரைட்டாக போகிறேன்.
கொஞ்சம் ஸ்லோ பண்ணி அடுத்து என்ன கீரு
செகண்ட்.
கரெக்டாக பாயிண்டில் மெதுவாக எடுக்கணும். ரைட்டில் பார்த்துங்க, ரைட்டில் தான் போடணும். ஆட்டோவுக்கு பின்னாடி போங்க, மெதுவாக போங்க, அவசரம் இல்லை. ரைட்லேயே கொஞ்சம் வண்டியை ஓரம் கட்டுங்க, கொஞ்சம் ஆட்டோ விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க, அவனுக்கு இடம் கொடுங்க. ரைட்டில் நீங்கள் இண்டிகேட்டர் போட்டு வைங்க. இண்டிகேட்டர் போட்டு வச்சு கொஞ்சம் ரைட்டில் அப்படியே கொஞ்சமாக பைக்கை விட்டுருங்க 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 விட்டுருங்க. கொஞ்சம் ரைட்டில் லெஃப்ட்டில் ஏறுறீங்க பாருங்க பாருங்கள். கியர் ஃபஸ்ட்டில் சேஞ்ச் பண்ணால் பண்ணலாம், செகண்ட்லேயே மூவ் பண்ணால் அதே ஸ்பீடு தான்.
அந்த சைடு தான் மேடம்.
ஆமாம், கொஞ்சம் கிளச்சை ப்ரெஷ் பண்ணிக்கோங்க. டர்ன் பண்ணுறது கரெக்டாக பண்ணுங்கள், பிரேக்கில் பண்ணுங்கள் கரெக்டாக. லெஃப்ட் எடுத்தால் ரைட் எடுக்கணும், லெஃப்ட்டு கரெக்டாக லூஸ் பண்ணி கொஞ்சம் இருங்க, வண்டியை பாருங்கள். நெக்ஸ்ட்டு கியர் சேஞ்ச் பண்ணுங்க, போயிடுங்க. பின்னாடி பாருங்கள், இந்த வண்டி இங்கே இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், நம்ம இங்கே தான் திருப்புறது வேணும். இப்போ என்ன கியர் டவுன் பண்ணுங்கள், பிரேக் கரெக்டாக போடுங்க. பஸ்ஸை பாருங்கள், லெஃப்ட்டில் கரெக்டாக வாங்க. லெஃப்ட் மிரர் பார்த்துட்டு ஸ்லோ ஸ்பீடில், லெஃப்ட் மிரர் பார்த்துட்டு ஸ்லோ ஸ்பீடில் லெஃப்ட் மிரர் மட்டும் பாருங்கள். ரைட் மிரர் லைட்டாக எட்டி பார்த்தா போதும். லெஃப்ட் மிரர் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி இப்போ ரைட் மிரர் பாருங்கள், லைட்டாக லைட்டாக. இப்போ தேர்டு கியர் சேஞ்ச் பண்ணுங்க, போகலாம். இங்கே பெட்ரோல் பங்க் சைடு ஸ்டாப் பண்ணோம். இண்டிகேட்டர் போட்டு லெஃப்ட்டில் பிரேக்கு கிளச்சு கரெக்டாக கொடுங்க. கரெக்டாக கொடுத்து இங்கே ஸ்டாப் பண்ணுங்க. செகண்ட் இல்லை இல்லை இங்கே நிப்பாட்டு, ஸ்டாப் பண்ணுங்க.
பெட்ரோல் உள்ள எடுக்கணும்.
அப்படியே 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 ஸ்டாப் பண்ணுங்க. ஸ்டியரிங் ரிலீஸ் பண்ணுங்க, நியூட்ரல் பண்ணுங்கள். ஸ்டார்டிங்கில் நான் நிறைய உங்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் கேள்வி கேட்டிருக்கேன். எதனால் கேட்டேன்?
எனக்கு சுத்தமாக ஸ்டார்டிங்கில் கூட டிரைவிங் தெரியாது, காரே ஓட்டுறது கிடையாது. அதனால
அதனால் நான் வந்து நிறைய கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்தேன்.
நீங்கள்
கொடுத்தனா இல்லையா?
கொடுத்தேங்க சார்.
அப்போ என்ன நடந்துச்சு அங்கே?
இன்னும் எப்படி சார் இது சொல்லுறது? நீங்கள் ப்ரெஷர் கொடுக்குறீங்கன்னா எனக்கு இன்னும் இது எப்படி சொல்லுறது, டென்ஷன் ஆகும் மாதிரியாக இருக்குது.
ஆமாம்.
ஆமாம்
அதுக்கப்புறம் எப்படி அப்போ டென்ஷன் ஆகுனா நிறைய பேர் கற்றுக்காம விட்டுருவாங்கள்ல, நீங்கள் எப்படி ஓரளவுக்கு கற்றுக்கிட்டீங்க எப்படி?
ஆமாம் சார். நீங்கள் எப்படி சொல்லுவீங்க அது ஒரு ஒரு எப்படி நான் நீங்கள் சொல்லுவீங்க அது காதில் வச்சுட்டு ஒரு நாள் அப்படியே மைண்டில், சார் இந்த நான் இன்றைக்கி என்ன மிஸ்டேக் சொன்னாங்க அது திரும்பி பண்ணக்கூடாது, அதனால் திரும்பி மைண்டில் வச்சுக்கணும்.
ஆ ஆ அந்த மாதிரி மைண்டில் வச்சு பண்ணீங்க. ஆனால் அங்கே ஒரு மிஸ்டேக் நடந்துச்சுல்ல ஸ்பென்சர் பிளாசா கிட்ட, அதுதான் நான் வந்து எப்போவுமே வந்து தேர்ட்.
ஆமாம் சார், ஆமாம் சார். அது சார் எனக்கு மூணாவது மிஸ்டேக்.
மூணாவது மிஸ்டேக். எப்போவுமே செகண்ட் கியர்லேருந்து ரிமூவ் பண்ணுறோம் அப்படின்னா ரோட்டை பார்த்துட்டு நியூட்ரல் பண்ணியிருக்கோமாங்கிறத முதல்ல எடுக்கணும்.
ஆ சார்.
நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, வித்தவுட் நியூட்ரலில் கட் பண்ணிடுறாங்க.
வித்தவுட் நியூட்ரல் எடுத்துட்டேன்.
அப்போ வித்தவுட் நியூட்ரலில் கட் பண்ணால் மிஸ் ஆக சான்ஸ் இருக்குது. எப்படி மிஸ் ஆக சான்ஸ் இருக்குது? உங்கள் பாடி வெயிட் இருக்குல்ல, அப்போ வெயிட் வந்து என்ன பண்ணும், உங்கள் ஹேண்டில் உள்ள பவர் ஜாஸ்தி இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு கியருக்கு தள்ளிடும்.
ஆமாம் சார். ம், புரிஞ்சுது சார்.
அப்போது நீங்கள் வந்து இதில் ஹேண்டில் வந்து அவ்வளோ பவர் கொடுக்காம லைட்டாக எடுத்து பாருங்கள், கரெக்டாக இருக்கும். அந்த ஹேண்டில் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, பாடி பவர் சேர்த்து ஹேண்ட் பவரில் கொடுத்துட்றாங்க. இப்படி போட்டால் தான் ஃபஸ்ட்டு கியர் ஓரமாக போகும் அப்படின்ட்டு அந்த ஃபீல்லே என்ன பண்ணுறாங்க, தேர்ட் கியர் போட்டால் போயிடும் அப்படின்ட்டு அழுத்தமாக கொடுக்குறாங்க.
அதான் சார், அதுதான் ஃபுல் பவரில் போட்டேன். அதுக்கப்புறமா சொன்ன மாதிரி லூஸாக போட்டேன் செகண்ட்லேருந்து தேர்டு.
அப்போ லூஸாக போடும்போது அந்த அழுத்தம் கொடுக்கக்கூடாது. எப்போவுமே அழுத்தம் கைக்கு அதிகமாக அழுத்தமாக கொடுக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு அந்த கைக்குள்ளே ப்ராக்டிஸ் வந்து அது எங்கே போகுது எங்கே நுழையுதுங்கிறது தெரியும். இப்போ கை இப்படி வளைஞ்சு போகுதுன்னா கேப் இருக்கும்போது தானே போகுது. இப்போ கேப் இல்லாத டைமில் இப்படி போகும்போது நமக்கே தெரியும் லூஸாக போகுது. அப்போ கேப்பை ஒட்டலை, அப்போ நமக்கு தெரியும் இப்படி போகுதுன்னு.
ம்.
அதை மெயினாக மைண்டில் வச்சுக்கணும், சரிங்களா? அந்த மிஸ்டேக் மட்டும் நான் இதில் உங்களுக்கு கிளிக் பண்ணுறேன், அது எதனால் நடந்தது அப்படிங்கிறது, சரிங்களா?
ஓகே சார்.
ஹை ஸ்பீடில் வந்தீங்க, லோ ஸ்பீட் இல்லை லோ ஸ்பீடில் போனீங்க, ஹை ஸ்பீடுக்கு வேண்டி கீர் சேஞ்ச் பண்ணீங்க.
ம். கீர் சேஞ்ச்
அந்த இடத்துல என்ன நடந்துச்சு?
ஃபஸ்ட் கியரில் போட்டேன்.
ஃபஸ்ட் கியரில் போட்டேன், செகண்ட் ஃபஸ்ட்டில் போயிடுச்சு.
தேர்டு போடும்போது ஃபஸ்ட்டில் போட்டேன்.
ஒரே கண்டினியூவாக போட்டதுனால அப்படியே ஃபஸ்ட்டில் போயிடுச்சு. இதே நீங்கள் லூஸ் பண்ணி போட்டிருந்தா கரெக்டாக போகும்.
கரெக்டாக போயிருக்கும்.
இதுதான் மேட்ரு, சரிங்களா?